தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு 21 நாட்கள் ஜெபம். அக்டோபர் 1 முதல் 21 நாட்கள் தொடர்ந்து ஜெபத்தை ஏறெடுத்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் இன்றைக்கு 19/10/24 இன்று லூக்கா 1ஆம் அதிகாரம் 79வது வசனத்திலிருந்து நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தும்படியாய் நாம் ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர். நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தும்படியாய் நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை எப்படி சமாதானத்தின் வழியிலே நடத்துகிறார், நடத்தி கொண்டிருக்கிறார், நடத்தப் போகிறார் என்பதை ஜீவனுள்ள வார்த்தைகள் மூலம், இது எல்லாமே நாம் ஜீவனுள்ள வார்த்தைகள் மூலம்தான் வேதத்தில் எழுதப்பட்டுள்ள வார்த்தைகளை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். கர்த்தர் நம்மை இயேசு கிறிஸ்துவின் சமாதானத்தினால் அவருடைய வழியிலே நடத்துகிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் அவருடைய வழியிலே நம்மை நடத்துகிறார். வேதத்தை நேசிப்பதினால் அவருடைய வழியிலே நம்மை நடத்துகிறார். கற்பனைகளை கைக்கொள்வதால் அவருடைய வழியிலே கர்த்தர் சமாதானத்தின் வழியிலே நம்மை நடத்துகிறார். கர்த்தரை உறுதியாய் நம்புவதினால் நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்துகிறார். நீதியின் கிரியை செய்வதால் ஆவியின் சிந்தையாலும் ஜெப ஜீவியத்தாலும் நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்துகிறார். கர்த்தர் நல்லவர். உண்மையாகவே கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்த இந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் மூலம், அதிகாலையில் ஜெபிக்கிற ஜெபத்தின் மூலம் அவர் நம்மை வலதுகரத்தினாலே பிடித்து வழிநடத்துகிறவராய் இருக்கிறார். அந்த வழி நம்முடைய கால்கள் எங்கும் இடராதபடி நம்முடைய பாதங்களுக்கு தீபமாய் வெளிச்சமாய் கர்த்தர் அந்த சமாதானத்தின் வழியை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். உண்மையாகவே இப்பேற்பட்ட ஜெப விண்ணப்பங்களை கர்த்தர் அங்கீகரித்து நம்மை சமாதானம் என்பது ஒரு பாதுகாப்பு.
சமாதானம் என்றாலே ஒரு பாதுகாப்பு தான். அந்த பாதுகாப்பை கொடுத்து நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகிறவராயிருக்கிறார். கர்த்தர் நல்லவர். இந்த வார்த்தைகளுக்காக நாம் ஜெபிக்கலாம். நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தும்படியாய். பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம். எங்களுடைய கால்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுடைய கரங்களை பிடித்து கொண்டு சமாதானத்தின் வழியிலே நடத்தும்படியாய் நாங்கள் இந்த கூடுகையில ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தை நீங்க ஏறெடுத்து இந்த கூடுகையில் யாரெல்லாம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களை ஆவியானவரே உம்முடைய சமாதானத்தினால், உம்முடைய இரத்தத்தினால், உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்வதினால், உம்மை உறுதியாய் நம்புவதினால், உம்முடைய கிரியை ஆண்டவரே சிந்தையிலும் ஜப ஜீவியத்திலும் அப்பா நாங்கள் உறுதியாய் பிடித்து கொண்டு ஸ்திரப்பட்டு நடக்க நீங்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ஆவியானவரே. அப்பா, எங்களுடைய கால்கள் இடதுபுறம் வலதுபுறம் சாயாமல் வழி இதுவே என்று அந்த சமாதானத்தின் வழியில நடக்கும்படியாய் எங்களை நீங்க பக்குவப்படுத்தி அப்பா எங்களை ஆண்டவரே நீதியின் பாதையில் வழிநடத்தி எங்களை ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தும்படியாய் நாங்கள் வேண்டுகிறோம். எங்களுடைய கால்கள் சறுக்கும் பொழுதெல்லாம் உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகள் எங்களை ஆண்டவரை ஆட்கொண்டு வழிநடத்துகிறபடியால் நன்றி. இந்த கூடுகையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ராஜரீகம் பண்ணுங்க. நீங்களே அவர்களை பாதுகாத்து ஆண்டவரே ஒருவருடைய கால்களையும் ஆண்டவரே சறுக்காதபடி அந்த கால்கள் சமாதானத்தின் வழியிலே நடத்தும்படியா நாங்கள் வேண்டுகிறோம். மற்ற எல்லா காரியங்களையும் பொறுப்படுத்து இப்பேற்பட்ட ஜெப விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் ஆண்டவரை நிறைவேற்றி எங்களை பாதுகாத்து வழிநடத்தும்படியாய் இயேசு முழு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர்.